ஹாய் ஆல், அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த தீபாவளி அப்படிங்கிறது அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரிலாம் இருந்தது, அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தீபாவளி அப்படிங்கிற ஒரு பெயரா மாறுது அப்படிங்கிறதையும் அதுக்கான சான்றுகள் இலக்கியங்கள் ஏதாச்சும் குறிப்பிடப்பட்டிருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க இந்த தீபாவளியை ரொம்ப பாதுகாப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு என்ன காரணம், ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தீபம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒளியா வீசணும் அப்படிங்கிறதுனா, ஃபர்ஸ்ட் இந்த வருடத்துல ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாகவும் கொஞ்சம் மந்தமாகவும் இருக்கக்கூடிய காலமா இருக்கும். அப்போ அந்த காலங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விளக்கு ஏற்றுவதன் மூலயமா ஸோ எப்படி இருள் வந்து பார்த்தீங்கன்னா போகி நம்மளுடைய வாழ்க்கையில அந்த ஒளி அப்படிங்கிற வெளிச்சம் வருதோ அது போல நம்மளுடைய உள்ளங்கள்லயும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த மந்தத்தன்மை நீங்கி எல்லோருக்கும் ஒரு தெளிவு பிறக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்டதா இருந்திருக்கலாம். ஆனா இது இலக்கியங்கள்ல நேரடியா தீபாவளி அப்படிங்கிற பெயர் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடல. ஆனா ஒளி மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிற இந்த விழா இருந்ததை பத்தின விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடுது. இந்தியா முழுவதும் பெரும்பான்மையான மக்களால் வந்து பார்த்தீங்கன்னா கலாச்சாரத்தின் அடிப்படையில ஒன்றா இருக்கக்கூடிய மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விழாவா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி இருக்குது. இந்த தீபாவளிங்கிறது இலக்கியங்கள்ல எந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்பயும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க, இங்க தீபாவளிங்கிற நேரடியான சொல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறாம் நூற்றாண்டு தான் வந்திருக்கும், அதாவது கிபி ஆறாம் நூற்றாண்டு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தமிழருடைய பண்பாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா அது எப்போ வந்து வந்திருக்கும்னா நாயக்கர் மன்னர்களுடைய ஆட்சி காலத்துக்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெருவிழாவா வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடப்பட்டுச்சு. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஐப்பசியில இருக்கக்கூடிய அந்த அமாவாசை நாளிலும் சரி, அதுக்கு அடுத்த மாதம் வரக்கூடிய கார்த்திகை மாதத்திலும் சரி, இந்த தீபம் அப்படிங்கிறது மக்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு அம்சமா இருந்திருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த ஒளி வழிபாடு அப்படிங்கிறது இலக்கியங்கள்ல எந்த மாதிரி குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நெடுநல் வாடை அப்படிங்கிற நூல், இது எந்த நூல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பத்து பாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடக்கூடிய ஒரு நூல், அதாவது அகம்புறம் இரண்டும் சேர்ந்து நக்கீரனர் அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்ட ஒரு நூலா இருக்கும். இதுல என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. இரும்பு செய் விளக்கின் ஈர்த்திரி கொளியி, அதாவது நல்லா புரிஞ்சுங்க, இரும்பால் செய்யப்பட்ட விளக்கு இருக்கு. அந்த விளக்குல வந்து பார்த்தீங்கன்னா திரியை கொளுத்தி அதை வந்து பார்த்தீங்கன்னா ஏத்தி நெல்லும் மலரும் தூய உய் கை தொழுது அப்படின்றாங்க. விளக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா, அதாவது விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறம் அந்த விளக்குக்கு முன்னாடி நெல்லும் மலரும் வந்து பாத்தீங்கன்னா தூவி இருகரமும் கூப்பி கை கொள்ளணும் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்ன சொல்லுது இந்த நெடுநல் வாடை அப்படிங்கிறது சொல்லுது. நல்லா புரிஞ்சுங்க, இங்கே தீபாவளிங்கிற பெயர் கிடையாது. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அதை பதிவு பண்றேன். நமக்கு தீபாவளிங்கிற பெயர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பதான் வந்திருக்கும் அப்படின்னா ஏறக்குறைய ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். அதுக்கான சான்றுகளும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதையும் நம்ம பின்னாடி வரும்போது பார்க்கலாம். அடுத்தது இந்த தீபம் ஏற்றும் வழக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கண்ணங்கூத்தனார் அவர் எழுதிய கார் நாற்பது அப்படிங்கிற பதினெண் கீழ்கணக்கில் இருக்கக்கூடிய அகநூல்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்ன பேர்ல குறிப்பிடுறாங்க பாருங்க, அதனுடைய பாடல் வரி என்னன்னு பாருங்க. நலமிகு கார்த்திகை நாட்டவர் இட்ட தலைநாள் நாள் விளக்கு அப்படின்றாங்க. அதாவது இதனுடைய இந்த பாடலுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கார்த்திகை மாதம் நலம் தரக்கூடிய அந்த கார்த்திகை மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா தலைநாள் அப்படிங்கிற சொல்லுக்கு பொருள் என்னன்னா முதல் நாள். தலை என்றால் முதல் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் உண்டு. அந்த முதல் நாள் விளக்கு ஏற்றி வழிபடக்கூடிய விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குறிப்பிடக்கூடியது கார் நாற்பது. அடுத்து பாருங்க, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணியில வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை விளக்கு இட்டென்ன கடிக்கமிழ் குவளை பைந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. அப்போ கார்த்திகை மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றக்கூடிய செய்தி அப்படிங்கிறது எதுலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. சீவக சிந்தாமணியிலும் கார்த்திகை விளக்கு அப்படிங்கிற இந்த சொல் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருக்கு. அடுத்தது திருஞான சம்பந்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய திருப்பதிகம் அதுல வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருக்காரு. என்ன அதனுடைய பேர்னா பூம்பாவை திருப்பதிகம் அப்படின்னுவாங்க. அதாவது பூம்பாவை அப்படிங்கிற பெண் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்க இருக்கக்கூடிய மயிலாப்பூர் கபாலீஸ்வரம் கோயில்ல இருந்திருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு தீண்டி இறந்திருப்பாங்க. அப்போ அவங்க இந்த கார்த்திகை விளக்கு ஏற்ற திருவிழாவை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்காம இறந்துறாங்கன்றதுக்காக திருஞான சம்பந்தர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயிர் மீட்டு இருப்பார். அதாவது இந்த பூம்பாவை திருப்பதிகம் அப்படிங்கிறத பாடி, அதனாலதான் அதனுடைய பேரு பூம்பாவை திருப்பதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா கார்த்திகை நாள் விளக்கீடு காணாது போதியோ பூம்பாவாய் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அப்போ அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா அந்த விளக்கு ஏற்றும் திருவிழாவை காணாம அதுக்குள்ள மறைஞ்சிருவியோ, அதனால வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் அவரை உயிர்ப்பிக்க வைக்கிறாரு. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சங்க இலக்கியம்ல ஒரு நூலான அகநானூறு என்ன குறிப்பிடுது அப்படிங்கிறத பாருங்க. இந்த பாடல் வரியில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்லா புரிஞ்சுக்க வேண்டியதுதான் இது. அதை மட்டும் குறிப்பிடாது, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய திருக்கார்த்திகையும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடும். ஓகேவா? ஸோ இதுல எங்க வந்து அந்த மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க, நேரடியாக ஏதாச்சும் சொல்லியிருக்கான்னு பாருங்க. அப்படின்னா மழைக்கால் நீங்கிய மகா விசும்பில் அப்படின்றது. அதாவது மழைக்காலம் நீங்கி விடைபெறுது, விடைபெறும் போது வானம் அப்படிங்கிறது வந்து அதான் மகா விசும்பில் அப்படின்னா விசும்புனா வானம் அப்படின்னு அர்த்தம். மிகப்பெரிய வானம், அந்த வானத்துல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிலவு அப்படிங்கிறது தோன்றி அந்த இருளை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குது. இது எந்த மாதிரி இருக்குதுன்னா முயல் வெண்மை நிறத்துல இருக்கக்கூடிய முயலுடைய முதுகுல எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெண்மை நிறம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்குமோ அந்த மாதிரி திகழக்கூடியதா இருக்குது. அப்போ அந்த அகவிரல் நடுநாள், இதுல இந்த அகவிரல் நடுநாள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அகம் இருள், அதாவது நீண்ட இருளா இருக்கக்கூடிய நடுநாள் அப்படிங்கிறது வந்து நமக்கு அமாவாசையை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடக்கூடிய நாளா இருக்கும். அடுத்தது மருகு விளக்குறுத்து மாயை தூக்கி பழவிரல் மூதூர் பலருடன் தூவன்றி. இதுல வந்து பாத்தீங்கன்னா பழவிரல் மூதூர் அப்படிங்கிறது எதை குறிப்பிடுதுன்னா திருவண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடக்கூடியதா இருக்கும். அப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அகநானூர்லயும் இந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அப்போ விளக்கு ஏற்றக்கூடிய நிகழ்வுகள்ல ஒன்று இப்படி இருந்ததுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி. அது கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மாறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு நம்மளுடைய உறவினர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிப்புகளை கொண்டாடியும், அதே போல நம்மளுடைய மகிழ்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்காக பட்டாசுகளை வெடித்தும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம், அதை கொண்டாடுறோம். அப்போ நேரடியா இலக்கியங்களை தீபாவளிங்கிற வார்த்தை எப்ப வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏறக்குறைய ஆறாம் நூற்றாண்டுல தான் வந்து பார்த்தீங்கன்னா உருவாயிருக்கும். அது எந்த இலக்கியம்னா சமண இலக்கியம், ஹரிவம்ச புராணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சமண இலக்கியத்துல தான் தீபாவளி காயா அப்படிங்கிற சொல் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியா இடம்பெறக்கூடியது. அப்ப இந்த தீபாவளி காயாங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா ஞான ஒளி உடலை விட்டு நீங்குதல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? சோ அப்போ தீபாவளிங்கிற வார்த்தை நமக்கு கிபி ஆறாம் நூற்றாண்டுல தான் வந்து பாத்தீங்கன்னா இலக்கியங்களில் நேரடியாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்தியால இந்துக்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளியை கொண்டாடுறதுல கலாச்சாரத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒன்னா இருக்கக்கூடிய மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதை கொண்டாடுறாங்க. அதாவது ஹிந்து, சமணம், பௌத்தம், சீக்கியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கலாச்சாரத்தின் ஒற்றுமையில் இருக்கக்கூடிய பலவிதமான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளியை கொண்டாடுறாங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.